அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாமதுரையரின் மாபெரும் பொங்கல் விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைமை விருந்தினர், திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் மற்றும் என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்ற என் நெருங்கிய அண்ணன் சேரன் சார் அவங்களுக்கும், அதோட இங்க நம்முடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய சின்னையா நடேசன் அவர்களுக்கும், நம்முடைய மாம மாமதுரை அமைப்போட அகில உலக தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், இணைச் செயலாளர்கள், துணைத் தலைவர் திரு டெம்பிள் சிட்டி குமாரண்ணன் அவர்களுக்கும்,
தலைவரே, கேமரா அம்சம் பிடிச்சிக்கிறீங்களா? ஸ்டாண்டை மட்டும் எட்டு வரேன், இருங்க இருங்க. வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது.
திரைப்பட இயக்குனர் திரு எஸ் பி எஸ் குகன் அவர்களுக்கும், சமுத்ரா செந்தில் அவர்களுக்கும், கலைஞர் தொலைக்காட்சி ஊடக ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும், சிக்ஸ் டாக்ஸ் சுந்தரேசன் அவர்களுக்கும், மகேஸ்வரன் அண்ணன் அவர்களுக்கும் இணைச்சு மாமதுரை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஸ்டாண்டை மட்டும் எட்டு வரேன்.
அதனாலதான் நாங்க அவரை செல்லமா அழைப்போம், மாமதுரையுடைய மக்கள் மேயர் ஜி திருமுருகன், முனைவர் ஜி திருமுருகன். அவர் டாக்டர் சொன்னா கூட முனைவர் தமிழ்ல சொல்லுங்க பாம்பார். அது மாதிரி தமிழ் விரும்பியவர். நாங்களாம் நிறைய தமிழ்ல பேசணும், தமிழ், தமிழர், தமிழ்நாட்டுடைய முன்னேற்றம் வளர்ச்சி பத்தி பேசினா கூட தமிழ்ல வந்து அவ்வளவு அவர் பிடிப்பு. எல்லா மெசேஜ் அவர் போடுறது எல்லாமே, எல்லா தகவல்களும் தமிழ்ல இருக்கும். ஏன் போன் புக்கெல்லாம் நான் இங்கிலீஷ்ல பதிஞ்சு வச்சிருப்பேன், அவர் போன் புக்கில் கூட தமிழ்ல தான் பதிஞ்சு வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு தமிழ் மேல வந்து அவர் மிகப்பெரிய ஆர்வமும், ஆங்கில வார்த்தைகளை எஸ்தப்பா நீங்க கத்துக்கிறீங்களா, நான் கத்துக்க போறதே இல்லப்பா ஆங்கிலத்தை, கத்துக்கிட்டு அதுல நான் வந்து உங்களை மாதிரி போய் பைண்ட் ஆயிருவேன், நான் இனிமேல் தமிழே தான் வச்சுக்க போறேன்ற அளவுக்கு ஆழமா அவர் தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் ஏன் மாமதுரையும் நேசிக்கக்கூடிய தொழில் சார்ந்தவங்களும் சாரி நிறைய நண்பர்களை சொந்தமாவே நினைப்பார். எங்கேயாவது போய் நான் வந்து சாருன்னு பேசுவேன், சேரன் சாரோட சாருன்னு பேசுவேன். என்ன சாருன்னு பேசுற நீ, சித்தப்பான்னு கூட இல்லை அண்ணன் கூடும்பாரு. எல்லாரையும் அப்படி அண்ணன், தம்பி, மாமா, மச்சான்னு சொல்லி பேர் சொல்லி தான் அழைப்பார். இப்ப எங்களுடைய நிர்வாகிகளே பாத்தீங்கன்னா சித்தப்பா, அடுத்து வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர் மாமா, மாமதுரையின் மாமா அப்படின்னு சொல்லி செல்லமா கூப்பிடக்கூடியவர். பொருளாளர் வந்து அவரையும் அண்ணன் அப்படின்னு சொல்லி செல்லமா கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து நம்முடைய பொதுச் செயலாளரை பத்தி சொல்லணும். அவரும் வந்து என்னுடைய பங்குதாரர் ஸ்ரீமதி சாம்பிராணி டோன் டீலிங்ஸ் பிரைவேட் லிமிடெட்ல. அவர் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான், நம்ம வந்து திட்டம் தீட்டுவேன். நான் நிறைய திட்டம், ப்ராசஸ் என்ன, டெக்னாலஜி என்ன, அதோடைய திட்டம் எப்படி இருக்குன்றத வரை வரைமுறைப்படுத்துறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இப்படித்தான் போகணும்னு. ஆனா நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது நீ பேசி முடி, நான் போய் செஞ்சுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அவரும் செயல்படக்கூடிய ஒரு செயல் வீரர் நம்மளுடைய பொதுச் செயலாளர் சம்பத் குமார் அவர், சம்பத் யோகி. அவரோட அடையாளம் வந்து சம்பத் யோகி அப்படின்னு ஒரு சம்பத் யோகி அவர்கள். அதே மாதிரி நம்மளோட பொருளாளர் திரு சுப்பிரமணி அவர்கள். சுப்பிரமணி அவர்கள் வந்து அதை வந்து நான் கூட நான் வந்து முதல்ல வந்து என்ன பண்ணேன்னா, அந்த மாமதுரை அமைப்பை பதியும் போதே எனக்கு தெரியும் சித்தப்பா எதெல்லாம் சரியா வரும் எதெல்லாம் சரியா வராது, நம்ம எதுக்கு சரிப்பட்டு வருவோம் எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டோம்னு. அப்ப அந்த பொருளாதாரம் ஓரியன்டா நம்ம ரொம்ப முக்கியம் வந்து தெரியுமா, இது வரைக்கும் நம்ம சேர்த்ததே நேர்மை தான். பண விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒண்ணு ஒருத்து ஒண்ணுதான் நம்மளை உடனே நம்ம கெட்ட பேர் ஏற்படுத்திடும், நமக்கு பிளாக் மார்க் ஏற்படுத்திடும். அதனால அந்த பணம் வந்து உள்ள வரலாமே தவிர சித்தப்பா வெளியில போயிடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம கவனமா இருந்தேன். நம்மளுடைய ஆயுட்கால உறுப்பினர்கள் பத்தாயிரம் ரூபாய் வாங்கி உள்ள சேரக்கூடிய அமௌண்ட் எல்லாமே டெபாசிட்டுக்கு தான் போனோம். எந்த செலவும் செலவழிக்கிறதே இல்லை, அவுட்புட்டே கிடையாதுன்ற உறுதியா இருந்தோம். வந்துச்சு உடனே ஒரு அஞ்சு ஆறு லட்ச ரூபாய நம்ம பிக்சட் டெபாசிட்ல போட்டோம். வர வர ஆயுட்கால உறுப்பினர்கள் சேர சேர டெபாசிட் போயிருக்கோம். ஒவ்வொரு செலவையும் அப்பப்போ ஸ்பான்சர், இன்னைக்கு நிறைய ஸ்பான்சர் இருக்காங்க இங்க இங்க நிறைய ஸ்பான்சர் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வச்சுதான் இந்த மாதிரியான மாத மாதாந்திர கூட்டங்கள் நடத்தணும். அப்ப இந்த டெபாசிட் வந்து கார்பஸ் ஃபண்டாக மாறும். உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு கோடி ரூபா கார்பஸ் ஃபண்ட் கொண்டு வந்துட்டா மாதம் ஒரு அறுபதாயிரம் ரூபா வர ஆரம்பிக்கும். அப்ப இந்த மாதம் மாதம் நடத்தக்கூடிய மீட்டிங்லாம் அந்த மாதிரியான செலவுகளை வச்சு செய்யணும்ன்றதுல ரொம்ப கராரா இருந்தோம். அப்ப நானே நிறுவனராகவும் இருக்கேன், பொருளாளராகவும் இருக்கேன், நான் பொறுப்பெடுத்துக்கிட்டேன். ஆனா அந்த பொருளாதாரத்தை அந்த நிதியை மேலாண்மை செய்வது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, பயங்கரமான ஒரு பெரிய டாஸ்க் அது. அதை எடுத்து செய்வதற்கு ஒரு சரியான நண்பர், அவருடைய ஆற்றல் எனக்கு நல்லா தெரியும், அவருடைய கணக்கு அவருடைய துல்லியம் தெரியும், திரு சுப்பிரமணியம் அவர்கள், மதுரை சுப்பு அப்படின்னு. கடந்த மீட்டிங்ல, கடந்த இரண்டு மீட்டிங்லயுமே நான் வந்து பேப்பர் எடுத்து இந்த இவ்வளவு ரூபா வந்துச்சு, இவ்வளவு செலவழிச்சோம், இவ்வளவு மீதி இருக்கு பேங்க்லன்னு சொல்லுவேன். அவர் எந்த பேப்பரும் இல்லாம கடை கடன் பைசா கணக்கு கூட ஒப்பிச்சார். அவருக்கு பெரிய பல பலத்தை ஒரு கரவழி கொடுக்கணும். அந்த அளவுக்கு அவருடைய நாடி நரம்பு ரத்தம் செய்தெல்லாம் அந்த டேட்டா அவர்கிட்ட இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நன்மை நண்பர். அதே மாதிரி நம்மளுடைய டெம்பிள் சிட்டி குமார் அண்ணன், அவரை நீங்க என்ன டைம் எப்படி நீங்க கூப்பிடுங்க, நான் ரெடியா இருக்கேன், என்ன வேணும்னு சொல்லுங்க, அதை செய்யறேன் அப்படின்னு. ஆபத் பாந்தவன்னு சொல்லுவோம். நமக்கு ஏதாவது நாங்க போயிட்டே இருப்போம், அண்ணே இந்த இடத்துல ஒரு கஷ்டமா இருக்குண்ணே, என்ன செய்யணும்னு சொல்லுங்க, டக்குன்னு இறங்கி களத்துல இறங்கி பணியாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை இவ்வளவு பிக் பிராண்ட், மதுரையுடைய பெருமைனா டெம்பிள் சிட்டி, அந்த பிராண்டுக்கு சொந்தக்காரர் டெம்பிள் சிட்டி குமார் அண்ணா அவருங்க. அவங்க அதெல்லாம் தவிர நம்ம இன்னைக்கு நம்மிட வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய தலைமை விருந்தினர், உயர்நிலை ஆலோசகர் சேரன் சார். உங்களுக்கு தெரியும் அவரை பத்தி. அவர் பத்தி நான் அறிமுகம் வந்து உங்களுக்கு பெருசா நிறைய சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அவர் கமர்ஷியல் டைரக்டர் கிடையாது. யாரு வேணாலும் எப்படி வேணாலும் போகட்டும், இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை, இன்னைக்கு அப்படிதான் தொழில் எப்படி இருக்குன்னா, ஒன்று ரசிக்கப்படுதுன்னா அதை அதிகமா செய்வாங்க. ஒரு பொருள் பிடிக்குது, ஒரு சாக்லேட் பிடிக்குது, அந்த டேஸ்ட் பிடிக்குது, ஓ பத்து குழந்தைக்கு பிடிக்குதா, அது ஆயிரம் குழந்தைக்கு குழந்தைக்கு வித்துருவோம்னு வியாபாரமாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எது அதிகமா பிடிக்குதோ, யாரை விரும்புறாங்களோ அதை செய்வாங்க. அவர் அப்படி இல்லை, மக்களுக்கும் மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கு என்ன தேவையோ அதை செய்யக்கூடிய டைரக்டர்.
அவர் எடுத்த பாரதி கண்ணம்மா, வெற்றி கொடி கட்டு, உங்களுக்கு தெரியும் வெற்றி கொடி கட்டு, அவங்களுடைய தவமாய் தவம் இருந்து அந்த மாதிரியான மிகப்பெரிய அருமையான படங்கள் வந்து சரித்திர வாய்ந்தது. அந்த தஞ்சாவூர் மண்ணெடுத்துல ஆரம்பிச்சு ஞாபகம் வருது ஞாபகம் வருது ஆட்டோகிராஃப்ல இருந்து அவர் படத்துல உள்ள ஒவ்வொரு பாடல்களும், கதை மட்டும் இல்ல பாடல்கள் கூட நம்மளுடைய நெஞ்சை தொடக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய அளவுக்கு தேசிய விருது, பல தேசிய விருதுகள் பெற்ற ஒரு பெரிய ஆளுமை நம்மளோட இருக்காங்க. அவர் டே ஒன்லயே சொன்னாங்க, நான் என்ன செய்யணும், அவங்களே வாலண்டியர் நீங்க மாமதுரைலாம் ஆரம்பிச்சிருங்க, நான் என்ன செய்யணுமோ நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு இல்லத்துக்கு போய் சந்திச்சோம். எங்க எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மணி நேரம் உட்கார வச்சு எங்களை சாப்பிட வச்சு எங்களுக்கு எல்லா விதமானதையும் கொடுத்து இதை செய்யணும் இதை செய்யணும் திட்டமிடணும், இங்க மதுரைக்கு நிறைய பொருளாதார அடிப்படையான விஷயங்களை கொண்டு வரணும், தொழில் வாய்ப்புகளை கொடுக்கணும், அவங்க பழையூர்பட்டி அந்த ஏரியாக்களை கொடுக்கணும் அப்படின்லாம் எடுத்தேன். நான் வந்து முதல்ல தேர்ந்தெடுத்தேன் டிஜிட்டல் அமைப்பில். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஒரு மறைவதற்கு சரியா ஒன்பது நாட்களுக்கு முன்னால துவக்கி வைத்த அமைப்பு டிஜிட்டல் அமைப்பு. அதோடைய தலைவராக நான் இருக்கேன். சரியா அவரோட அமர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு, அப்துல் கலாம் ஐயாவோட அமர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு ஒரு பதினைந்து நிமிடம் கிடைத்தது. அவர் சொன்னாரு, முத்து, டிஜிட்டல் அறிவாற்றலை அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், அது என்னோட கனவு, நீங்க செய்வீங்களா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன செய்வோம், செய்வோம் தான் சொல்லுவோம், ஆனா நீங்க செய்வீங்கன்னு நம்புறேன்னு அவர் முடிச்சிட்டார். ஸோ அவரோட அமர்ந்து பேசி அதை நான் செயல்படுத்தினேன். நிறைய தொழில் முனைவோர்களுக்கு, நிறைய வணிகர்களுக்கு கொண்டு போனேன். அவர் சொன்னார் எல்லாருக்கும் கிராமங்களுக்கு கொண்டு போகணுமே அப்படின்னு. கிராமத்துல போனா கலாம்ஸ் டிஜிட்டல் வில்லேஜ் அப்படின்னு கிராமத்துக்கு கொண்டு போனோம். கிராமத்துல நான் இந்த மாதிரி கொண்டு போக போறேன்னு சேரன் சார் எனக்கு சொல்ற, எங்க கிராமத்துக்கு கொண்டு போகணும்னு அவர் சொன்னாங்க. சேரன் சாருடைய கிராமத்துக்கு கொண்டு போனோம். கோட்டநத்தம்பட்டி, அங்கே பழையூர்பட்டி, முருகன்பட்டி, டிஎம் பட்டி, கணபதிப்பட்டின்னு ஒரு ஆறு விதமான பட்டிகள், கிட்டத்தட்ட நாலாயிரம் ஆஹ் குடும்பங்கள் அங்கே இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு வீடுகள், கரும்பு விவசாயம் அங்கே பெருசா இருக்கும் தெரியும். அங்கே உள்ள நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோட்டநத்தம்பட்டியில ஒவ்வொருத்தரும் வெளிநாடுகளை வாழ்றாங்க. நான் அங்க போய் பார்க்கும்போது மக்களை பார்க்கும்போது ஆச்சரியம். நான் சொல்றது பத்து வருஷம் ஆச்சு. அப்போவே இங்க நம்மகிட்ட இருக்கிறதோட அட்வான்ஸ் டிவைசஸ் வெளிநாடுகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனா பயன்படுத்த தெரியாம நிறைய இருந்தாங்க. அப்போ டிஜிட்டல் நிறைய டெக்னாலஜி இருக்கு, பிசினஸ் இருக்கு, நிறைய பொருளாதாரம் இருக்கு, அவங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சேரன் சாரோட தந்தையார் அவர்கள் திரு பாண்டியன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து அந்த அமை அந்த அங்கே உள்ள பயிற்சி திட்டங்களை தொடக்கி தொடக்கி வச்சாங்க. மிகப்பெரிய பலம் அவங்க வழிகாட்டுதலோட நாங்க அங்கே செயல்படுத்தினோம். அது எனக்கு மட்டும் இல்ல, டிஜிட்டலுக்கும் சேம்பருக்கும் மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தது பழையூர்பட்டியில, அங்கே கோட்டநத்தம்பட்டியில நாங்க செயல்படுத்திய கலாம்ஸ் டிஜிட்டல் வில்லேஜ். அந்த வகையில எங்களோட பழக்கம். உங்களுக்கு இன்னொரு சாதனை தெரியும் அவர் செய்தது. இன்னைக்குள்ள ஓடிடி உங்களுக்கு தெரியும். ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து இன்னைக்கு யாருக்கெல்லாம் தெரியும்? ஓடிடினா யாருக்கு தெரியும்? அமேசான், நெட்ஃபிளிக்ஸ், இதெல்லாம் யாரெல்லாம் படம் பார்க்குறீங்க? ஹாட் ஸ்டார், இன்னைக்கு சீரியல் ஃபுல்லா ஹாட் ஸ்டார் தானே ஓடுது சன் சன் நெக்ஸ்ட்ல. ஆனா இதற்கு முன்னால நானும் நம்மளுடைய தலைமை விருந்தினர் சேரன் அவர்களும் இன்னொரு நண்பர் திரு அன்பு, அவரை பத்தி சொல்லணும். அவர் தான் எனக்கு சேரன் சார் அறிமுகப்படுத்தாரு, அன்பு அண்ணின்னு சொல்லி அவங்க தான் அறிமுகப்படுத்துறாங்க. அவரை அவரை அன்னைக்கு அழைத்தேன், ஆனால் முடிஞ்சா வரேனாரு. அவரை பேரை விட்டுறக்கூடாது. அவர் ரொம்ப முக்கியமான காரணம் நான் அவரோட அறிமுகமாவது. நான் வந்து ஒரு தொலைக்க தொலைக்காட்சி அண்டு வானொலி நடத்திக்கிட்டு இருந்தேன். உலகின் முதல் இணைய தமிழ் வானொலி அப்படின்றத நான் ரெண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்சு நடத்தினேன். சாரை வந்து நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆரம்ப காலத்துல போய் சந்திச்சு நான் ஒரு விளம்பரம் எடுக்கணுன்ற ஐடியால போனேன். அவர்கிட்ட வந்து விளம்பரம் விளம்பரம் வாங்குவோம், படம் வந்துகிட்டு இருக்கு, அவங்களோட இணைந்து. அவர் சொன்னாரு, நான் திருட்டு விசிடியை ஒழிக்கிறது என்னுடைய முக்கியமான நோக்கம், அதனால நீங்க எடுக்கணும்னு நினைக்கிறத நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம் அப்படின்னு. நம்மள மாதிரி ஆட்கள் முதல் முறையா என்னை பாக்குறாரு. நம்ம ஆற்றலை புரிஞ்சுக்கிட்டு யாரு தெரியும் அவ்வளவு பெரிய பிரபலம், நானும் உங்களை பார்ட்னரா சேர்ந்துக்கிட்டேன்னு யாரும் சொல்லுவா. ஃபர்ஸ்ட் டைம் நான் சந்திக்கிறேன், நானும் உங்களை பார்ட்னரா சேர்த்துக்கிறேன் வாங்க அப்படின்னு என்னை அழைத்து சி டு ஹெச் நெட்வொர்க்குன்னு இன்னைக்கு வரக்கூடிய ஓடிடிக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் இந்தியாவின் முதல் ஓடிடி சேரன் சார் தலைமையில நாங்க செய்ததுதான். இந்த வரலாறு இன்னைக்கு வர மறக்க முடியாது. தொழில் ஆயிரம் லாப நஷ்டம் வராதுங்க. எனக்கு தெரியும் அவரை பத்தி. அஞ்சு பைசா அவர் சொந்த உபயோகத்துக்காக, வீட்டுக்காக, சொந்தத்துக்காக அவர் எடுத்ததே கிடையாது. அவர் கிடையாது, அதுக்காக அவர் செலவழிச்சதே கிடையாது. நானும் நிறைய நஷ்டப்பட்டிருக்கோம். நம்ம நிறைய பேர் தொழில்களை நஷ்டம் லாபம்லாம் சந்திச்சிருக்கோம். ஆனா சொந்த உபயோகத்துக்காக எடுத்து அதனால போகல, நிறைய முயற்சிகள் நம்ம எடுத்திருக்கோம். அந்த மாதிரி இந்தியாவின் முதல் ஓடிடியை கொண்டு வந்த பெருமை சேரன் சார் அவர் நம்ம தலைமை விருந்தினர் அவர்களுக்கு சாரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் இயக்கத்திலையும் சரி, தொழில் ரீதியிலும் சரி, இன்னைக்கு நாங்க அங்க போகும்போது அங்கே உள்ள மக்களுக்கு அந்த பழையூர்பட்டியில கோட்டநத்தம்பட்டியில தொழில் வாய்ப்பை கொண்டு வரலாமா? சித்தப்பாட்ட கேட்டாங்க, அப்பள தொழில் இங்க கொண்டு வரீங்களா, அப்பளம் இங்க கொண்டு வரலாமா, எங்க மக்கள் கொடுக்கலாமா, இங்கெல்லாம் கொடுங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நாங்க போய் அவன்கிட்ட பேசி வர்றோம். அந்த கிராமத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் அவரை சந்திக்க வர்றாங்க. அந்த மாதிரி பல உதவிகளை அவர் இங்க மட்டும் இல்ல, சென்னையிலும் சரி. நான் கண் கூட பார்த்தேன். நாங்க அலுவலகத்துல உஸ்மான் ரோட்ல டி நகர்ல அவரோட அலுவலகத்தை பேசிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சாறு பேர் வர்றாங்க. சார், நம்ம இந்த இதுக்கு பக்கத்துல நிறைய குப்பை இதெல்லாம் கிடக்குது சார், நான் நிறைய பேர்ட்ட சொல்லி பார்த்தேன் சார், நடக்கல அப்படின்றாங்க. அப்படியே இருங்க நான் வர்றேன்னு இறங்கிட்டார். இறங்கி என்ன பண்ணாருன்னா அந்த அந்த அடுத்த தெரு வேஷ்டி மடிச்சு கட்டிட்டார். மீடியால வர சொல்லிட்டார். சேரன் அவர்கள் இங்க கோரிக்கையெல்லாம் வச்சு பார்த்தோம், எது நடக்கலைன்னு அவரே கிளீன் பண்ணிட்டார் இறங்கி. அப்ப மோடி அவர்களும் கிளீன் பண்ண ஆரம்பிக்கல. அப்ப சார் கிளீன் பண்ணார் ஃபர்ஸ்ட். அதை எடுத்து எல்லா விளக்குமாரெல்லாம் அவர் கையில வாங்கி அந்த குப்பையெல்லாம் கிளீன் பண்ண ஆரம்பிச்சாரு. உடனே நியூஸ் போகுது, கார்பரேஷன் சொன்னாங்க சேரன் சார் கிளீன் பண்றாரு வாங்கன்னு. திடு திடு திடுன்னு ரெண்டு மூணு லாரி வந்து கிளீன் பண்ணாங்க. அதனால ஒன்றை சொல்லிக்கிட்டே இருக்கிறது அவர்ல இறங்கி செய்யக்கூடிய ஒரு மண்ணின் மைந்தன் நம்மளுடைய தலைமை விருந்தினர் சேரன் அவர்கள் அப்படின்னு உங்களுடைய சொல்லி நம்ம அடுத்த நிகழ்வாக அவர் பொதுச்செயலாளர் அவர்கள் பேசுவதற்கு முன்னால
பொங்கல் பொங்கல் பொங்கிருச்சு, எல்லா சேனலும் வெயிட் பண்றாங்க. நீங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சேரன் வந்தாருன்னா அங்க
அப்படியா இப்ப முறையாக நம்ம வந்து மாமதுரையோட உறுதிமொழி எடுத்துட்டு அங்க போயிருவோமா?
ஆ போயிடலாம் போயிடலாம்.
ரைட். மாமதுரையரோட உறுதிமொழி உறுப்பினர்கள் அனைவரும் வந்து உறுதிமொழி எடுத்துக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாரும் கொஞ்சம் எழுந்து நிக்கலாம்.
எஸ்.